மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவினை நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து கோவை மாநகர் மாவட்டம் காங்கிரஸ் கட்சியின் அறுபத்தி ஒன்பதாவது வார்டு சார்பாக ராமலிங்கம் காலனி விநாயகர் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் பூஜைகள் மாநில பொதுச் செயலாளர் பி எஸ் சரவணகுமார் கவுன்சிலர் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். பின்னர் அறுபத்தி ஒன்பதாவது வார்டுக்குட்பட்ட காமராஜபுரத்தில் பட்டத்தரசி அம்மன் திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேக பூஜை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மேலும் தலைவரின் பிறந்த நாளை முன்னிட்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் காங்கிரஸ் சின்னம் பொறித்த டி ஷர்ட்டுகளை வழங்கினார். இதுகுறித்து பி எஸ் சரவணகுமார் கவுன்சிலர் கூறுகையில், எங்களது தலைவர் ராகுல் காந்தி சாமானிய மக்களின் தோழர். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலும் அவர் கால் வைக்காத இடமே இல்லை. அதே சமயத்தில் அவர் சந்திக்காத துறைகளும் இல்லை. எந்த ஒரு பிரச்சனைக்கும் அஞ்சாமல் நின்று தோள் கொடுப்பவர். மக்களுக்காக சேவை சேவை செய்வதிலும் திறமையான செயல்படுபவர்களாக திகழ்ந்த இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி ஆகியோரின் செயல்பாடுகளையும் மிஞ்சுகின்ற அளவிற்கே ராகுல் காந்தியின் செயல்பாடுகள் உள்ளது. தலைவரின் பணி மென்மேலும் தொடர வேண்டுமென்றும் அவர் பல்லாண்டு வாழ வேண்டுமென்றும் இந்நன்னாளில் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் வக்கீல் செந்தில்குமார், குணசேகரன், காமராஜ், ஆர் கே ரவி, அரிமா கருப்புசாமி, தனசேகரன், பறக்கும் படை ராஜ்குமார், சந்தோஷ், ரஃபீக், சிவ ஐயப்பன், பாலச்சந்தர், பாலாஜி, காமராஜ் துல்லா, கிருஷ்ணசாமி, சிவாஜி, லோகு, ராஜேஷ், தாமஸ், விஜி, பகத், பிரியா, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சவுந்தரகுமார், மாவட்ட துணைத் தலைவர் K Kamaraj, K K Santhosh, Kovai Thomas, Thalapathy Rafiq, S S Kulam வட்டார தலைவர் ஆனந்தகுமார், பறக்கும் படை ராஜ்குமார், சிவ ஐயப்பன், ஓபிசி மாவட்ட தலைவர் தனசேகரன், வெற்றிலை கருப்புசாமி, பி எஸ் குமார், பீளமேடு விஜயகுமார், அரிமா செந்தில்குமார், கணபதி சுரேஷ், பீளமேடு நாராயணசாமி, சுரேந்திரன் சங்கர், செந்தில்குமார், வன்மலர், சவுந்தர்ராஜ், காளிதாஸ், பரதன், தியாகு, பாலாஜி, ராஜு, சந்துரு, ஆறுமுகம், குணா, அமாவாசை நாராயணன், முத்து, அருள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
பாசத்துக்குரிய அருமை தலைவர் ராகுல் காந்தியோடைய பர்த்டே இன்னைக்கு நாங்கள் கொண்டாடினோம். ராகுல் காந்தி அவர்கள் பல்லாண்டு வாழ இறைவனை வேண்டிக்கிட்டாங்க. ராகுல் காந்தி இன்னைக்கு அவர் ராஜீவ்காந்தி தலைவருடைய செயல்பாடுகளை விட மிஞ்சும் அளவுக்கு இந்திரா காந்தி அவர்களுடைய செயல்பாடுகளை மிஞ்சும் அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இன்னைக்கு நாட்டு மக்களுக்காக செஞ்சுட்டு வர்றார். அவர் கால்படாத இடமே இல்லைன்னு இந்த இந்தியாவில் சொல்லலாம். கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரை நடந்து போனது மட்டும் இல்லை, ஒரு பிரச்சனைன்னு இருந்தால் எந்த எந்த இடத்துக்கு அவர் டைரெக்டாக போயிடுறாரு, ஸ்டூடெண்ட்டுகளை பார்க்குறாரு. இப்போ அவர் பார்க்காத துறையே இல்லை. க தச்சர்களை பார்க்குறாரு, பெயிண்டர்களை பார்க்குறாரு, கல்லுடைக்கிறவரை பார்க்குறாரு, எல்லாரும் கூட இருந்து இருந்து பண்ணுறாரு. இன்னும் எதிர்கட்சி தலைவராக அவருடைய பிரைம் மினிஸ்டர் அவர் தானா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிற அளவுக்கு எங்களுடைய அருமை தலைவருடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக இருக்குங்கிறத இன்றைக்கி வந்து படித்தவங்களும் அது அரசு அதிகாரிகளும் வக்கீல்களும் மற்றவர்கள் எல்லாருமே டாக்டர்கள் உள்பட எல்லாரும் படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள் அத்தனை பேரும் அவரை பாராட்டுற மாதிரி நடந்துக்கிறாரு. பாமர மக்களுடைய கத கஷ்டங்களை அனுசரித்து நடக்கிறார். இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் எங்களை அருமை தலைவர் ராகு பிரியங்கா காந்தி அவர்களாலும் அருமை தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்களாலும் கொண்டு வரப்பட்ட திட்டமாக இருந்தாலும் மன்மோகன் சிங் காலத்தில் கொண்டு வர திட்டத்தை இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களுடைய அதோட சம்பளத்தை அதிகப்படுத்தணும்னு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க மத்திய அரசு அதனுடைய சம்பளத்தை அதி அதிகப்படுத்திருக்கு. நம்மளுடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களும் அந்த நம்மளுடைய தமிழ்நாட்டில் அதை சிறப்பாக செஞ்சு கொண்டுட்டு வராரு. ராகுல் காந்தியோட அவர் மிகவும் நட்பாகவும் மிக நெருங்கிய ஒரு சகோதரர் போல மாண்பு முதலமைச்சர் இருக்கார். ஆக ராகுல் காந்தி அவர்கள் பல்லாண்டு வாழ இறைவனை வேண்டி நாங்கள் அனைவரும் இன்னி இன்னி கேட்டுக்கிறோம். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும், நோய் நொடியின்றி வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.